வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் மகா மார்க்கெட் இன்சைட் தமிழ். ஸோ இன்னைக்கு வந்து நிஃப்டியோடைய எக்ஸ்பைரி டே. ஸோ இன்னைக்கு நான் சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ அஸ் ஆப்ஷன் பையர்ஸ் வந்து எப்படி இன்னைக்கு டேவில் வந்து சேஃபாக ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து டைம் டிகாய் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். எக்ஸ்பைரி டே யூஸ்வலாக நீங்கள் பார்க்க போனீங்கன்னா எக்ஸ்பைரி டே அன்னைக்கு வந்து டைம் டிகாய் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால வந்து ப்ரீமியம் வந்து ஹெவியாக மெல்ட் ஆகும். ஸோ அதனால வந்து ஆப்ஷன் பையர்ஸ் வந்து ரொம்பவே சான்ஸ் கம்மியாக இருக்கும் இதில் வந்து நல்ல ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு. ஸோ இதுலேயே வந்து நீங்கள் சேஃபாக எப்படி ட்ரேட் பண்ணணும்னு சில இன்ஸ்லாம் நான் சொல்ல போகிறேன். அதை வந்து கவனமாக கேளுங்க, வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. ஸோ இந்த சேனலுக்கு நீங்கள் நியூவாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ வந்து பாயிண்ட்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் நைன் ஃபிஃப்டீன் மார்க்கெட் ஓப்பன் ஆனது ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. So first fifteen minutes time ஃப்ரேமில் ஒரு கேண்டலை பார்த்துக்குங்க. அதனுடைய கேண்டலுடைய ஹை லோ ரெண்டுத்தையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஹையை வந்து பிரேக் பண்ணும்போது சி சைடு புல்லிஸ் மூவ்மெண்ட்டும் கிடைக்கும். ஸோ இது வந்து ஃபால்ஸாகவும் இருக்கலாம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஆப்ரேட்டர்ஸ் வந்து அதிகமாக வந்து மெனிப்புலேஷன் பண்ணலாம். ஸோ ஆப்ரேட்டருடைய கேம் நிறைய நடக்கும் இன்னைக்கு. ஸோ அதனால வந்து நீங்கள் சேஃபாக ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபால்ஸா இது ரியலா அப்படின்னு சொல்றதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்ஷன் செயினை ஓப்பன் பண்ணணும். ஸோ ஆப்ஷன் செயினை ஓப்பன் பண்ணிட்டு அதனுடைய சேஞ்ச் இன் ஒய் பார்க்கணும். ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் first fifteen can fifteen minutes கேண்டலை வந்து பிரேக் பண்ணதுன்னு வச்சுக்கோங்க இண்டெக்ஸில் நிஃப்டியில். ஸோ பிரேக் பண்ணும்போது இதனுடைய ஓஐ வந்து கட் ஆகிருக்கணும். ஆப்போசிட்ல சி பி சைடில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கணும். ஸோ இதுதான் வந்து ரியல் பிரேக் அவுட். இது கூட வந்து வால்யூமே இன்க்ரீஸ் ஆகிருக்கணும். பிரேக் ஆகும்போது வால்யூமே இன்க்ரீஸ் ஆகணும், ஓகேங்களா? ஸோ வித் வால்யூமோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கட் ஆகிருக்கணும். Put side wall open interest வந்து அதிகமாக இருக்கணும். ஸோ அப்படி மாறுற பட்சத்தெல்லாம் இது வந்து ரியல் பிரேக் அவுட். நீங்கள் வந்து சி சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். அதே போல வந்து நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்றாங்க அப்படின்னா அதிகமாக வந்து அவுட் ஆஃப் the மணி, அதாவது ப்ரீமியம் வந்து ரொம்ப டிஸ்கவுண்ட்ல கிடைக்குது, அதாவது கம்மியான பிரைஸ்ல கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு out of the money, deep out of the money அந்த மாதிரி ட்ரேட் பண்றாங்க. இது வந்து ரொம்பவே தவறான விஷயம். ஏன் அப்படின்னா அதிகமாக வந்து ஆப்ரேட்டர்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்றது, அதாவது call writers put writers prepare பண்றது வந்து எக்ஸ்பைரி டே, ஸ்பெஷலி எக்ஸ்பைரி டேவில் வந்து அவுட் ஆஃப் the மணி தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து மூவ்மெண்ட் குடிக்காது. ஏன் அப்படின்னா இதுல வந்து டெல்டா வேல்யூ பார்க்கணும். டெல்டா வேல்யூ ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால வந்து டைம் டிகே ஆகும்போது அது ரொம்ப ஸ்பீடா வந்து மெல்ட் ஆகும். இப்போ நீங்க சேஃபா ட்ரேட் பண்ணணும்னா இந்த மணி இல்ல அட் the மணி இந்த ஒரு ஜோனுக்குள்ள தான் நீங்க ட்ரேட் பண்ணணும். அதே போல வந்து நீங்க பிரேக் ஆகும்போது விஎஃப்பையும் வந்து கன்சிடர் பண்ணணும். விஎஃப் அதாவது இப்போ அதாவது பாசிட்டிவ்ல மார்க்கெட் வந்து இண்டெக்ஸ் மேல போகுது அப்படின்னா இப்போ நீங்க வந்து நிஃப்டி ஃபியூச்சர் எடுக்கணும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய விஎஃப்க்கு மேல வந்து இண்டெக்ஸ் மூவ் ஆகிட்டு இருந்துச்சு, ஃபியூச்சர் மூவ் ஆகுது அப்படின்னா இந்த பிரேக் அவுட்டோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் கேதர் பண்ணிட்டு வால்யூமையும் கேதர் பண்ணிட்டு பிரேக் ஆகுது அப்படின்னா அது ரியல் பிரேக் அவுட், ஓகேங்களா? ஸோ இதுல வந்து என்ன ஆகும்னா சில டைம்ல வந்து ஆப்ரேட்டர்ஸ் கேமுக்காக வந்து ஐவி இருக்கு இல்லைங்களா? ஸோ ஐவி வந்து சடனாக ஜம்ப் பண்ணுவாங்க. அதாவது மார்க்கெட்ல எந்த மூவ்மெண்ட்டும் இருக்காது, ஆனால் ஐவி வந்து ரொம்ப ஸ்பீடாக ஜம்ப் பண்ண வைப்பாங்க. ஸோ இதை வந்து என்ன ஆகுனா ட்ராப், அதாவது ஆப்ரேட்டர்ஸ் ட்ராப்ஸ் வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து விஎஃப்க்கு கீழே வந்து நிஃப்டி ஃபியூச்சர் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டலை வந்து இண்டெக்ஸ் வந்து பிரேக் பண்ணுது. விஎஃப்க்கு கீழே வந்து ப்ரைஸ் இருக்கு அப்படின்னா சி சைடில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகுது, புட் சைடில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கட் ஆகுது அப்படின்னா இது வந்து ரியல் வித் வால்யூமோட நீங்கள் பி சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ புட் சைடு ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா nine thirty to eleven thirty வரைக்கும் ஒரு நல்ல மூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ அதை மிஸ் பண்ணீங்க அப்படின்னா one thirty to two thirty வரைக்கும். ஸோ ஆஃப்டர் அதாவது டூ தேர்ட்டிலேருந்து லாஸ்ட் ஒன் ஹவர் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன் அப்படின்னா லாஸ்ட் ஒன் ஹவர்ல வந்து பிரீமியம் வந்து ரொம்ப ஹெவியாக மெல்ட் ஆகும். எக்ஸ்பைரி கிட்ட வர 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 சிறப்பு, அதாவது டைம் வேல்யூ மட்டும் தான் உங்ககிட்ட இருக்கும், அதனுடைய இன்ட்ரெஸ்டிக் வேல்யூ வந்து இருக்காது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து சேஃபாக ட்ரை பண்ணணும்னா சில விஷயங்களை வந்து கேதர் பண்ணணும். எக்ஸ்பைரியில் வந்து எல்லாரும் ஹீரோ ஜீரோ ஹீரோ ஜீரோன்றது எல்லாருக்குமே மைண்டில் ஊறி போச்சு. ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்களை கேதர் பண்ணணும். ஸோ ஒரு பிக் மூவ் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து மார்னிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டல் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து அவங்களுடைய அதாவது ஸ்பெஷலாக வந்து எக்ஸ்பைரி டேவில் வந்து ரைட்டர்ஸ் தான் வந்து ஒரு மார்க்கெட்டுடைய ரேஞ்சை வந்து டிசைட் பண்ணுவாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ அந்த ரேஞ்சை வந்து நீங்கள் அதோடைய இன்ஸை வந்து ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டலை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம், அது எந்த மாதிரி ரேஞ்ச் வருது அப்படின்னு. ஸோ ஸ்மால் ரேஞ்ச் வந்து ஒரு டோஜி மாதிரி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அன்னைக்கு டே வந்து மேக்ஸிமம் சைட்வேஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதோடைய இந்த மணியில வந்து டெல்டா வேல்யூ நீங்க வந்து கேதர் பண்ணணும். டெல்டா வேல்யூ வந்து மினிமம் வந்து சிக்ஸ்க்கு மேலே இருக்கணும். அதாவது இந்த மணியோடைய டெல்டா வேல்யூ சிக்ஸ் மேலே இருக்கணும். அதனுடைய ஐவி வந்து இன்க்ரீஸ் ஆகுதா கட் கட் ஆகுதா இதையும் வந்து நீங்க வந்து அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மொபைலை வச்சுட்டு உங்களால் பண்ண முடியாது. ஸோ நீங்க வந்து ஜாப் பண்ணிட்டு இந்த மாதிரி வேலை பண்றது உங்களுக்கு பெரிய ஆபத்தை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்க ஃபுல் டைமா பண்ணணும் அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி விஷயங்களை கேதர் பண்ணி எக்ஸ்பைரி டேவில் வந்து ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சேஃபான ட்ரேட் கிடைக்கும். அதே போல சேஃபான ஒரு ப்ராஃபிட்டும் கிடைக்கும். ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு நண்பர்களுக்கும் ட்ரே ட்ரேடிங் பண்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.